இடத்துலயே வேர்க்கடலைன்னு சொல்ற ஒரு ஐயா, அவர் பேரே தெரியாம வேர்க்கடலை உண்டதனால் வேர்க்கடலை சுவாமி. யாருக்கும் எந்த இடத்துலயுமே பேர் கிடையாது. இடைக்காடர் மாடு மேய்ச்சதுனால அவரை இடைக்காடர் சொல்றோம். அவர் இடைக்காடரா இருந்து மாடை மேய விட்டுட்டு கண்ணை மூடி உட்கார்ந்து பாரான். உட்கார்ந்துகிட்டு அவருக்கு இனம் புரியாத ஒரு ஆனந்தம் கிடைச்சுதான், அமைதி கிடைச்சுதான். உடனே என்ன பண்ணாராம், ஐயோ உட்கார்ந்தா நமக்கு இத்தனை சக்தி கிடைக்குதே அப்படின்னு பொழுதன்னைக்கு மாடை மேய விட்டு அப்ப அந்த வழியா போன ஒரு ஞானி பாக்குறாராம், என்னம்மா அற்புதமா இந்த குழந்தை உட்கார்ந்துருக்கு அப்படின்னு அவர் குருவா நின்னு இவருக்கு எல்லா விதையும் கத்து கொடுக்குறாருங்களாம். விதையும் கத்து கொடுத்து மேன்மை அடையிறாருங்களாம். அந்த மாதிரி நமக்கும் ஒரு ஆள் வந்து நம்ம மேன்மை அடைய காத்தா வராங்களா தெரியாது. அப்ப இடைக்காடர் என்பவர் ஒரு மாடு மேய்க்கிறவர். மாடு மேய்க்கிறவருக்கு ஞானம் வருது அப்படின்னு சொன்னா ஆறு அறிவு படித்து இப்பெல்லாம் நம்ம இந்த நகர வாழ்க்கையில எல்லா ஞானத்தையும் அடைஞ்சிருக்கோம். நமக்கெல்லாம் எவ்வளவு அறிவு ஞானம்லாம் வரணும் நினைச்சு பாருங்க. வருமா வராதா? கண்டிப்பா வரும். கண்டிப்பா முன்னேற்றங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் இயற்கையாக தருகிறான். அவனவன் அதிர்ஷ்டத்தை யாரும் எங்கும் எப்பொழுதும் திருடி கொண்டு போக முடியாது. அவங்கவுங்களுக்கு தேவையானது அவங்கவுங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதனால இவங்க நல்லா இருக்காங்க அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க நல்லா ஆகணும், நீங்க மேன்மை அடையணும். இன்னும் நம்ம வாழ்க்கையில மேன்மை அடைய என்னென்ன கத்துக்கலாம்? கண்ணை மூடிக்கிட்டு நம்ம உட்கார்றதுனால ஒரு தலைமுறையில சமாதி ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த தலைமுறை சமாதி ஆயிருக்காருன்னா நம்ம வேர்க்கடலை மட சாமியோட உறவுக்காரங்க பதினாலு தலைமுறைக்கு அந்த குடும்பத்தை காப்பாத்தும். அப்ப அவங்க ஏதோ புண்ணியம் பண்ணினதுனால அந்த குலத்துல வந்து பிறந்திருக்காங்க. நாம இந்த இங்க வந்து உட்கார்ந்துட்டு நம்ம தியானம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. தியானம் பண்ணும் பொழுது நம்ம ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் விடாமுயற்சியோட காலைல முப்பது நிமிஷம் சாயங்காலம் முப்பது நிமிஷம் வெறும் சும்மா இரு மனமே சுகம் என்று கண்ணை மூடிட்டு பாருங்க. அதுல யாராவது ஒருத்தரை பிடிக்குது உனக்கு, எனக்கு ராமலிங்க சுவாமியை பிடிக்குது, அவருக்கு நேரா முருகன் வந்து அருள் புரிஞ்சவர். இப்ப நம்ம வாழ்க்கையில இங்க பாம்பன் சாமி பிடிக்குது, அவருக்கு நேரா முருகன் வந்து காலு கட்டு போய் இது பண்ணி கொடுத்தாரு ஆபரேஷன் இல்லாம. அப்ப நம்ம கண்ணெதிர்க்கே வாழும் காலத்திலே அவர்கள் எல்லாம் நம்ம கூட வாழ்ந்திருக்காங்கன்னும் பொழுது அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அவங்களை பூஜிக்கலாம். அந்த கோயிலுக்கு போய் வளாகம் வரலாம், ஆறு தடவை ஆறு ஊதுவத்தி ஏத்தி வச்சு பூஜை பண்ணலாம். செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம். இல்ல நமக்கு எதுவுமே வேணாம், எனக்கு பக்கத்துல இருக்க இந்த வேர்க்கடலை சாமியே போதும், ஓகே இங்கே வாங்க, அஞ்சு சுத்து சுத்துங்க. பஞ்சபூதம், பஞ்சபூதங்கிறது நா ம சி வா யா, அஞ்சு எழுத்து. பஞ்சபூதத்தோட ஒத்து போயிடுச்சா?
மண்ணு, நீரு, நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்ப பஞ்சபூதத்துல இருக்கிறதா நம்ம என்ன பண்றோம்? நம சிவாயா சொல்றோம். எங்க ஐயா இதை அழுத்துமா நம சிவாயா நடுப்புற ஈச்சு வரும். ஏன்னா ஆறாவதா இருக்கிற குண்டலி சக்தி ஆக்ஞாவை கொண்டு வந்து நிறுத்திடுவாரு. அதனால அவர் ஆறு எழுத்தை உச்சரிப்பாரு. அப்ப ஐந்து எழுத்துங்கிறது பஞ்சபூதத்தின் கலவை, ஆறு எழுத்து என்பது ஆறு சக்கரங்களை சுழற்ற விடுவது. நம் உடலில் இருக்கும் சக்கரங்கள் ஒவ்வொன்றையும் நாம் ஏற்றி இறுக்கி இருக்காலும் பூரிக்க மனம் அமைதி அடையும். அதனால மாதம் மாதம் வாங்க, மாதம் மாதம் இப்பூஜையில கலந்துக்கங்க, மேன்மை அடைங்க, உன்னதமான ஒரு வாழ்வை பெற்று சீரும் சிறப்புமாக என் குரு அருளாலும் திருவருளாலும் அடைய வேண்டும். ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.